ஹரி ஓம், ஜெய் சீதாராம், ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரும் எனது Deiveega Payanam யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது இமாச்சல பிரதேசத்தில் உள்ள தேவியின் திருக்கோயில்களை தரிசித்து வருகின்றோம். பகலாமுகி தேவி கோயில் ஒன்றாகும். இது இமாச்சல பிரதேசத்தில் உள்ள காங்க்ரா மாவட்டத்தில் பாங்கந்தி என்ற இடத்தில் அமைந்திருக்கின்றது. இது தசமகா வித்யாக்களில் ஒன்றான பகலாமுகி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு புகழ்பெற்ற கோயிலாகும். ஆனால் இது சக்தி பீடமாக கருதப்படவில்லை. இமாச்சல பிரதேசத்தின் காங்க்ரா மாவட்டத்தில் உள்ள பாங்தந்தி கிராமத்தில் இது அமைந்திருக்கின்றது. இது ச இது மிகவும் சக்தி வாய்ந்த கோயில் ஒன்றாக இது கருதப்படுகின்றது. இந்த கோயில் அதன் வரலாற்று மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்திற்காக கருதப்படுகின்றது. பகலாமுகி தேவியில் பதினெட்டு ஏக்கர் பரப்பளவு பறந்து விரிந்துள்ளது. இது ராஜகாளி கோயிலின் எதிரே கட்டப்பட்டுள்ளது. சண்டிகர் தரம்சலா சாலையில் உள்ள பாங்கந்தி என்ற இடத்தை அடைந்து அங்கிருந்து கோயிலுக்கு செல்லலாம். பகலாமுகி தேவி கோயில் இமாச்சல பிரதேசத்தில் ஒரு முக்கியமான ஆன்மீக மற்றும் சுற்றுலா தலமாக விளங்குகின்றது. வாருங்கள் நண்பர்களே, இந்த திருக்கோயிலும் தாங்கள் தரிசித்து நன்மை படுவீர்கள் என்று நம்புகின்றேன். நன்றி, வணக்கம்.
கிளியே கிளைஞர் மனத்தே கிடந்து கிளர்ந்தொளிரும் ஒளியே ஒளிரும் ஒளிக்கிடமே எண்ணில் ஒன்றுமில்ல வெளியே வெளி முதற் பூதங்களாகி விரிந்த அம்மே அழியேன் அறிவளவீர்க்களவானது அதிசயமே. அதிசயமான வடிவுடையாள் அரவிந்தமெல்லாம் துதிசயவானன சுந்தரவல்லி துணையிரத்தி பதிசயமானது அபசயமாக முன் பார்த்தவர்த்தம் மதிசயமாக கன்றோ வாமபாகத்தை வௌவியதே. வௌவிய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே ஔவியம் தீர்த்தினை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என் மேல் வரும்போது வெளி நிற்கவே. வெளி நின்ற நில் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளிகின்ற ஞானம் திகழ்கின்றது என்ன திருவுளமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே. உரைகின்ற நின் திருக்கோயில் நின் கேள்வர் ஒரு பக்கமோ. அறைகின்ற நான் மறைகின் அடியோ முடியோ அமுதம் நிறைகின்றவன் திங்களோ கஞ்சமோ எந்த நெஞ்சகமோ மறைகின்ற வாரிதியோ புரணாச்சல மங்கள ஏ.
शत्रुवधू जब शरण में आई, शरणागत पर कृपा करे। भद्रकाली मारे त्रिशूल और असुर दलों के शीश हरे। दुमि दुमि बाजे शंख दुंदुभि, स्वर नभ में जय घोष करे। जय जय माँ महिषासुरमर्दिनि, हम तेरा जयकार करे।
भद्रां भक्तवरप्रदां भगवतीं भद्रेश्वरीं मुद्रिणीं श्रीचक्र प्रियबिन्दुतर्पणपरा श्रीराजराजेश्वरी ह्रीं बीजागतनादबिन्दुभरिताम् ओङ्कारनादात्मिकाम् ब्रह्मानन्दघनोदरीं गुणवतीं ज्ञानेश्वरीं ज्ञानदाम् विद्याज्ञाकृतिनी।
அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னுடன் என்னுடைய தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் திருக்கோயில்களை தாங்கள் தரிசித்து வருகின்றீர்கள். அந்த வகையில் உங்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னால் இயன்றவரை எவ்வளவு முடியுமோ அவ்வளவு திருக்கோயில்களை நேரடியாகச் சென்று வீடியோ பதிவு செய்து தங்களுக்கு எனது சேனலில் வெளியிட்டு தாங்களும் என்னுடன் பயணித்து அந்த அனுபவத்தினை பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையில் இந்த சேனலை துவக்கினேன். தற்போது இது சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது என்று உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும். மேலும் இது மேலும் மேலும் வலு வலுவடைந்து மேலும் பல கோயில்களை நான் சென்று தரிசித்து உங்களுக்கு அதனை அளிக்க எண்ணியுள்ளேன். இதற்கு இறைவனின் அருளும் தங்களின் ஆதரவும் கண்டிப்பாக தேவை. தங்களுடைய ஆதரவை தெரிவியுங்கள். இந்த பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், குற்றங்கள் இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள், பாராட்ட வேண்டுமென்றாலும் கமெண்ட் செய்யுங்கள், உங்களுடைய நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள். அதோடு அதோடு அல்லாமல் சப்ஸ்கிரைபும் செய்யுங்கள். அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.